அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். நிறைய பேர்த்துக்கு ஷாக்கிங்காக இருக்கும், சர்ப்ரைஸாக இருக்கும் இந்த ஒரு டாபிக் நம்ம பார்க்குறது. என்னப்பா நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்குறமே, திடீர்னு இன்றைக்கி இந்த ஒரு டாபிக் பார்ப்பதற்கான காரணங்கள் என்ன, தாற்பயம் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தாற்பயமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட பெரிதும் அனைவராலும் கவனிக்கத்தக்க ஒரு ஆணையம் அப்படின்னா அது இந்திய தேர்தல் ஆணையம்தான். ஆனால் திடீர்னு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அருண் கோயல் அவர்கள் ராஜினாமா செய்கிறார். அவர் ராஜினாமா செய்வதற்கான காரணங்கள் என்ன? அரசாங்கங்கள், குறிப்பாக மத்திய அரசு அவர் மீது ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கிறது. ஏற்கனவே மூணு பேர்த்தில் ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் இல்லைன்னும் போது ஏதோ நடக்குதுப்பா அப்படின்னு மக்கள் மத்தியில் பரவலாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு புரிதலோட இந்த வீடியோ பதிவில் போயிடலாம். பல பேர்த்துக்கு பல கேள்விகள் இருக்கலாம். ஒருவேளை பிஜேபி நானூறு ஜெயிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, இதன் அடிப்படையில் தானா? ஒருவேளை இவிஎம் மிஷினை மாற்றுறதுக்கு ஏதாவது இடைஞ்சலாக இருந்திருப்பாரா இவர், அதற்காகவா? ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி டேட் ஏதாவது தள்ளி போடாமல் இருந்திருப்பாரா? அது மாதிரி பல கோணங்களில் பல விடைகளுக்கான பல கேள்விகளுக்கான விடைகளாக அமைய போது ஒன்று. இன்னொரு பதிலை நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்கக்கூடிய இன்றைய டாபிக் நாளை காலையில் ravikumar ஆர்கே சேனலில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு லெவனில் டுவெல் ஓ கிளாக் எல்லாரும் நான் பதினொன்றில் பன்னெண்டு மணிக்குள்ளார நான் போட்டுறேன் நான். ஸோ கொஞ்சம் மாறுதலாக வேறு ஒரு பதிவுகளை நோக்கி அப்படியே போகலாமான்ற மாதிரி எனக்குள்ளே தோணுது. பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். லோக்சபா தேர்தல் எப்போ வரும்னு சொல்லிட்டு அனைவரும் வழிமேல் விழி வைத்து புருவங்களை உயர்த்தி காத்து கொண்டிருக்கிற வேளையிலே இப்படி ஒரு ராஜினாமா. இந்த ராஜினாமா அவர் கொடுத்த அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலை, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ராஜினாமாவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மூணு பேர் கொண்ட அந்த எலெக்ஷன் கமிஷனோட மெம்பரில் ஏற்கனவே ஒருத்தர் இல்லை, போன பிப்ரவரியில் ரிட்டையர்மெண்ட் வந்துட்டார். இப்போ ரெண்டு பேரில் இப்போ ராஜீவ் குமார் அவர்கள் மட்டும்தாங்கிறாங்க. ஸோ ஒற்றை தலைமையில் ஒட்டுமொத்த லோக்சபாவும் இன்னைக்கு கண்டக்ட் பண்ண போகிறாரா? அதுதான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறியில் மறுபடியும் மறுபடியும் எல்லா தரப்புலையும் சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா, மிஸ்டர் கோயல் அவர்களோட ரிசைனேஷன் பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகள்லாம் கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிரதான பிரச்சாரம் அதுதான் இருக்குது. எப்படி அவர் ரிசைன் பண்ணார்? அழுத்தங்கள் கொடுக்காமல் இருந்திருப்பாரா? அவங்க சொன்ன மாதிரி இவர் இவிஎம்ஐ எங்கேயோ மாற்றாமல் வச்சுட்டு பாரான்ற மாதிரி பெரிய விமர்சனங்கள் சொன்னாங்க. இன்னொரு ஆங்கிளில் ஒருவேளை அவருக்கு அதாவது உடல்நிலை முடியாமல் வேறு ஏதாவது பர்சனலாக சம்திங் உடல் பாதிப்புகள் ஏதாவது ஏற்பட்டிருக்குமா, அதனால் கூட ரிசைன் பண்ணியிருப்பாரா அப்படின்ற ஆங்கிள் பார்த்தோன்னா அவருடைய ரிசைனேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரிசைனேஷன் லெட்டரில் எதுவுமே அவர் குறிப்பிடல பாருங்கள். Effect of ninth March two thousand twenty ஃபோர்லேருந்து நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் பர்டிகுலராக மெடி தன் உடல்நிலை காரணமோ இல்லை வேறு எந்த காரணமோ குறிப்பிடல. அதே மாதிரி அவர் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் கூட செய்தியாளர்களோ மற்றது யாருமே சந்திக்கல. பட் ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சார்பு ஊடகங்கள் இப்போ மாலை மலர் எப்படி போடுறாங்கன்னா, இல்லை இல்லை கொஞ்சம் கருத்து வேற்றுமையின் காரணமாக ரிசைன் பண்ணுறாங்க மாதிரி அவங்க சாதகமாக சொல்கிறாங்க. யாருக்கு சாதகன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஆக்சுவலாக நம்ம ஒரு கேள்விக்கான விடைகள் நம்மளுக்கு கிடைச்சிரும். யார் இந்த கோயல், ஏன் இந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவம், ஏன் ரிசைன் பண்ணாருன்ற தாக்கத்தை பார்க்க போகலாம் நம்ம. இந்த கோயல் அப்படின்றவங்க வேறு யாரில், அருண் கோயல்ன்றவங்க டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பாட்டியாலாவில் இந்தியன் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பேட்சில் பஞ்சாப் கேடரில் செலக்ட் ஆகிறாரு. இவர் சர்ப்ரைஸாக என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எலெக்ஷன் கமிஷனராக உள்ளே வராரு. எப்போ? நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி நவம்பருக்கு முன்னாடி இவர் எங்கே இருந்தார்னா, ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக எங்கே விளங்கினார்னா யூனியன் ஹெவி இண்டஸ்ட்ரியல் செக்ரட்டரியாக இருந்தார். அப்போ கோயல் வந்து catalysed by e vehicle movement in India, e vehicle movement in இந்தியாவுக்கு ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கிறார். அப்படி தலைமை பொறுப்பு வகிக்கும் போது இவர்கிட்ட பிஎல்ஐ ஸ்கீம்னு ஒன்று ஒப்படைக்கிறாங்க. அவர் தான் ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. அந்த பிஎல்ஐ ஸ்கீமில் ஆக்சுவலி இவரோட டார்கெட்டு, அதாவது ஒட்டுமொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா மத்திய அரசாங்கம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இவர் வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு கோடி கொண்டு வந்துட்டார். ஒரு ஷாக்கிங். அப்போ நல்ல ஒரு வேலை தெரிஞ்ச ஒரு ஐஏஎஸ் அதிகாரின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா கொடுத்த டார்கெட்டை விட மிகப்பெரிய அளவுக்கு போயிருக்கிறாங்களே. சரி, அப்படின்னா இவரோட அப்பாயின்மெண்ட்டு ஒரு கான்ட்ராவர்சியான அப்பாயின்மெண்ட்னு சொல்ல முடியும். எப்போ அப்படின்னா நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாரு. எந்த பதவி அப்படின்னா நம்ம தான் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது இ வெஹிக்கிள் யூனி யூனியன் ஹெவி இண்டஸ்ட்ரியல் செக்ரட்டரியில் இருக்கக்கூடிய பிஎல்ஐ ஸ்கீமுக்கு தலைவராக இருந்தார் இல்லையா, அதை நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிசைன் பண்ணுறாரு. ரிசைன் பண்ணதுக்கப்புறம் நவம்பர் பத்தொம்போது அன்றைக்கி நைட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பத்தொம்பதில் இருபதுக்குள்ளார எலெக்ஷன் கமிஷன் ஒரு நாளைக்கு அப்புறம் இவரை வந்து தலைவர் தலைமை பொறுப்பில் வந்து உட்கார வைக்கிறாங்க. என்ன ஒரு ஆச்சரியம்! ஒரு நாளைக்கு முன்பு தனது டோட்டல் வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாரு. சேம் இப்போ கொடுத்தாருல இன்றைக்கி, ஏன்னா இவரோட பதவி காலம் இன்னும் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. ஆனால் இதே மாதிரியான ஒரு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் எப்போ கொடுத்தாரு? அப்பயே கொடுத்தாரு. கொண்டு வந்து எலெக்ஷன் கமிஷனில் உட்கார வச்சுட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். விட்டுருவாங்களா? எதிர்கட்சிகள் விட்டுருவாங்களா? சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸை போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டவுடனே அப்போ ச மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன அவசரம், அப்படி என்ன உங்களுக்கு அவசரம் சொல்லுங்கள்.
ஒரு நாலு பேனல் ஒரு குழு செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கிறது. ஒரே ஒரு நாளில் நீங்கள் எப்படிப்பா செலக்ட் பண்ணீங்க? அதுக்கு முன்னாடி ஒரு நேம் லிஸ்ட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் சந்தேகமாக இருக்கேன்னு இருக்காங்க. இந்த வழக்கை தொடுத்தது யாருன்னா இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ் ஏடிஆரும் அப்புறம் ஒரு என்ஜிஓவும் தொடுக்கிறாங்க. பப்ளிக் இன்ட்ரெஸ்டிங் லிட்டிகேஷன் பிஐஎல் பெட்டிஷனை வந்து போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் சேலஞ்சிங்காக பண்ணுறாங்க. மிஸ்டர் கோயல் அப்பாயின்மெண்ட்டை வந்து ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாமல் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு நியமனம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ரிசைன் பண்ணார்ல அவரை நான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய நேம் ஷார்ட் லிஸ்ட்டில் நவம்பர் பதினெட்டுக்கு முன்னாடி கூட அவர் நேம் இல்லை. ஒரு ஷார்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நேமே இல்லாத ஒரு நபரை ரிசைன் பண்ண உடனே கொண்டு வந்து இங்கே நேமில் இன்க்ளூடி உடனே அனௌன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லையா? எப்படி சாதாரண விஷயமா என்ன? மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லை. அப்போ அரசாங்கம் சார்பாக கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் என்ன அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய இதிலிருந்து ப்ரொசீஜர்லேருந்து எதுவுமே விலகலை. மத்திய அரசாங்கம் சொன்னது எங்களது ப்ரொசீஜர்லேருந்து எதுவுமே விலகலை நாங்கள். அதே மாதிரி ஆஸ் ஏ ப்ரொசீஜர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு எலெக்ஷன் கமிஷனரை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, தலைமை நீதிபதி அந்த குழுவில் இருக்கணும், பிரைம் மினிஸ்டர் இருக்கணும், யூனியன் மினிஸ்டர்ஸ் இருக்கணும், எதிர்கட்சியில் இருக்கணும். இவங்க எல்லாம் இணைந்து தான் இந்த முடிவை எடுத்தும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு அவங்க ஒரு பதில் மனு கொடுத்த உடனே சரி ஓகே அவசரத்துக்கான விடைகள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இந்த இந்து பத்திரிகை வந்து விமர்சனம் கொடுத்தாங்க. ஆனால் அதே இந்து பத்திரிகை வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ we are happy that he has resigned அப்படின்ற ஒரு அனௌன்ஸ் மட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அதை தாண்டி நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். நம்ம இந்த மாதிரி சட்ட சிக்கல்கள், அதாவது தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் chief election commission Nagendra Singh அவர்கள் ரிசைன் பண்ணியிருக்காங்க தனது பதவி காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே. தனது பதவி காலம் முடிகிறதுக்கு முன்னாடி அவர் ஏன் ரிசைன் பண்ணார்னா, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஜட்ஜாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால அவர் ரிசைன் பண்ணிட்டார். சரி, அடுத்து இன்னொருத்தர் ரிசைன் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதில் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கில் வைஸ் பிரசிடென்ட் பதவி கிடைக்குது அசோக் லவசா அவர்களுக்கு. அசோக் லவசா அவர்கள் அதனால் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதில் தனது பணியை வந்து குவைட் பண்ணுறாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் பெரிய அளவுக்கு நடக்குது. சரி, இது இல்லாமல் இன்னொரு ஆக்சுவல் விஷயம் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக முக்கியமான விஷயம், அருண் கோயல் அவர்களோட பதவி காலமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுனா இப்போ இருக்கிறார்ல ராஜீவ்குமார் அவர்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் ரிசைன் ஆக போகிறாரு. அவரோட பதவி காலம் முடிய போகுது. அப்படின்போது இவர் டாப் பொசிஷனில் அடுத்து இவர் தான் வரப்போகிறாரு, தலைமை பொறுப்பில் மிகப்பெரிய அளவுக்கு வரப்போகிறாரு. ஆனால் அப்படி வர்றதுக்கு முன்னாடியே இவர் ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த ரிசைன்மெண்ட்டை நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஒற்றை தலைமை, அதாவது ஒற்றைன்னா இப்போ மூணு கமிஷனர் இருக்கணும், ஒரே ஒரு கமிஷனரோட எலெக்ஷன் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு நம்ம இந்திய வரலாற்றில், ஏன்னா இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னெல்லாம் ரெண்டு பேர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் மூணு பேர் கொண்ட குழு வருது. இந்த குழுவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாசிம் ஜெய்டி அவர்கள் வந்து ரிசைன், அதாவது யாருக்கு அப்புறம்னா H S Verma S chief election கமிஷனராக இருந்தார். அதற்கு முன்னாடி அந்த நாசிம் ஜெய்டிக்கு அவர்கள் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேர் கொண்ட அந்த குழுவில் ஒரே ஒரு ஆள் தான் இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். விஎஸ் சம்பத், ஹெச்எஸ் பர்மா அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. அந்த நாசிம் ஜெய்டிக்கு இருக்கிறார்ல அவர் மட்டும்தான் தலைமை பொறுப்பில் இருந்தாங்க. எப்போ? ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அப்புறம் கவர்மெண்ட் சாகசமாக கூடி மே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு தலைவரையும், அப்புறம் வந்து ராவத் அவர்கள் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் போட்டாங்க. இடையில் தேர்தல் நடந்ததான்னா இது மாதிரி ஒரே ஒரு கமிஷனர் தலைமையில் தேர்தலும் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அதாவது அங்கங்கே மாநில தேர்தல் அந்த மாதிரி நடந்தது. ஆனால் இது சாதாரண விஷயம் இல்லை. லோக்சபா தேர்தல் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாடல் ஆஃப் கண்டக்ட். அதனால் கொஞ்சம் கேள்விகள் எழுதில்லை. கேள்விகள் இந்த இடத்துல எப்படி எழுவும் அப்படின்னா, இப்போ மூணு பேர் அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அரசாங்கம் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒருத்தராக இருந்தால் ஈஸியாக அவங்க ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துடலாம். அது அடிப்படையில் கூட ஒருத்தரை கூட நடத்திடலாம் இல்லையா? ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதே மாதிரி நடத்திருக்கிறாங்க, அதனால் கண்டுக்காம விட்டுருவாங்களா மத்திய அரசு அப்படின்ற ஒரு எண்ணமும் இப்போ எல்லார் மத்தியிலும், எல்லார் மத்தியிலன்னா குறிப்பாக எதிர்கட்சிகள் மத்தியில் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக அருண் கோயல் அவர்கள் இதுவரை மத்திய அரசாங்கம் தான் ஒரு ஃபுல்லாக வாலண்டியராக அவர் கொண்டு வந்ததே அவங்க தான். பட் அப்போ கொண்டு வரும்போது எதிர்கட்சிகள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதே எதிர்கட்சிகள் யார் யாரெல்லாம் இன்னைக்கு ஆதரவு தெரிவித்தார்களோ இந்த ஆதரவு கொடுத்த அனைத்து எதிர்கட்சிகளும் அருண் கோயல் அவர்கள் உள்ளே வரும்பொழுது நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளே வரும்போது தையா தக்கான்னு பயப்பெரிய அளவுக்கு குதிச்சாங்க. சரி, இதுதான் உலகமும் கூட. நம்ம இன்னொரு விஷயத்தை கூட சொல்லிடலாம். இப்போ மோடி மோடி தலைமையில் பேனல் அவர்கள் பேனல் என்ன சொல்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் வீக்கு சாவகாசமாக உடனேலாம் கூப்பிட மாட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் மேபி மார்ச் பதினஞ்சு இல்லை பதினாறுக்கு அப்புறம் இந்த கூட்டத்தை கூட்டி ஒரு அடுத்த யார் வரப்போகிறாங்கன்ற அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, இந்த தேர்தல் தேதி அறிவிப்பு ஏதாவது லேட் ஆகுமானா லேட் ஆகாது. ஒரு நபரே வந்து தைரியமாக அவங்க அது பாட்டு கொண்டு வந்துடுவாங்க, அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ எதிர்கட்சிகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்ம இந்த அப்பாயின்மெண்ட் ப்ரொசீஜரை கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன் எதிர்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்வதற்கான, அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சர்வதிகாரியை நோக்கி செல்கிறது அப்படின்னு சொல்வதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனை ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, உச்சநீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதிபதி ஒரு குழுவில் இருக்கணும், இப்போ பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கணும், எதிர் எதிர்கட்சிகள் ஒருத்தர் இருக்கணும், யூனியன் மினிஸ்டர், இது மாதிரி ஒரு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு. இவங்க மெஜாரிட்டி யார் வருதோ அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த பில் கொண்டு வரும்போது இப்போ பிஜேபி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி இருக்கிறால அவரை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு prime minister, union minister, opposite parties இவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு பில்லை சப்மிட் பண்ணும்போது எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவுக்கு அமளியை கரப்புறாங்க. அமளி அமளியில் ஈடுபட்டு பதினஞ்சிலிருந்து இருபது எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கு எம் எம்பிக்கள், சாரி எம்எல்ஏன்னு சொல்லியிருந்தா எம்பி, அதை மாற்றிக்கோங்க, எம்பிஸ் வந்து சஸ்பெண்டாக இருக்கிறாங்க. சரி, இந்த சஸ்பெண்டெல்லாம் தாண்டி ரொம்ப கடும் விவாதத்துக்கு அப்புறம் வந்து இங்கே இப்போ ஓகே பண்ணியிருக்கிறாங்க. சரி, இதில் என்னப்பா ஒரு சட்டத்தில் ஒரு ஓட்டை, இப்போ என்ன ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னா, இதுலேயும் ஒரு ஓட்டை இருக்குங்க. இப்போ யார் ஆக்சுவலாக செலக்ட் பண்ணணும் அப்படின்னா prime minister, union minister, opposite leader. ஆனால் இந்த குறிப்பாக இந்த ஐந்தாண்டு காலத்தில் ஆப்போசிட் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்கிறாரானா அப்படி ஒரு பதவியே இல்லை. முடிஞ்சா? அப்படி ஒரு பதவியே இல்லை. அதனால் இந்த bill two thousand twenty three கொண்டு வரும்போதே என்ன ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா, சப்போஸ் ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டுக்கான அம இது பொறுப்பில் யாருமே இல்லை அப்படின்னா, எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில் யாரும் இல்லை என்றாலும் பிரைம் மினிஸ்டர், யூனியன் மினிஸ்டர் சேர்ந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். So simple. இதுக்காக நம்ம ஓடி போயிட்டு ஒரு சட்டத்தை உருவாக்கி அவங்கள கொண்டு வரணுமா அப்படின்னா not good, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, இப்போ எதிர்க்கட்சிகள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனருக்கான நம்பகத்தன்மை என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடக்கும்போது அசோக் லவசா அசோக் லவசா அவர்கள் மோடி அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை சொன்னார் அப்படின்னு சொல்கிறதையும் தாண்டி ஒரு சில விதிமீறல்கள்லாம் ஈடுபட்டார் அப்படின்னும் போது அசோக் லவசா அவர்கள் தனிப்பட்ட முறையில் Modi is a clean sheet, அவர் மேலே எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அபாட்டமான குற்றச்சாட்டுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் மீது பழியை போட்டு அப்படி ஒரு க்ளீன் ஷீட்டு கொடுக்குறீங்க. அதாவது ஒரு எலெக்ஷன் கமிஷனராக இருந்துட்டு அவருக்கு ஓட்டு கேட்குற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் அப்போ கொடுத்தாங்களே, அதற்கான நம்பகத்தன்மை இப்பயும் இருக்குமா? அதுதானே கேட்குறாங்க. எதிர்க்கட்சியோட தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, election commission or election omission என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டு நிறைய கொஷின் மார்க்லாம் விட்டுருக்கிறாரு. நம்ம இன்னொரு விஷயத்தை பார்த்துடலாம். இப்போ கோயல் அவர்களுக்கான ஒரு அழுத்தங்கள், நெருடங்கள் நெருடல்கள் என்ன அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து, எலெக்ஷன் கமிஷன் தரப்புலேருந்து சுற்று வட்டாரத்தில் ஒர்க் பண்ணுறாங்களா, அவங்களுக்கான பொறுப்புகள் என்ன ஆக்சுவலாக அல அலோகேட் பண்ணாங்கன்னா, லோக்சபா எலெக்ஷனில் தமிழ்நாடு, ஒடிசா, பீகார், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால் இதுக்கான கம்ப்ளீட் இன்சார்ஜ் இவர் அருண் கோயல் அவர்கள்.
மார்ச் பன்னெண்டு பதிமூணில் ஜம்மு காஷ்மீர் போகிறதுக்கு அங்கே போயிட்டு எலெக்ஷன் கமிஷனோட வேலையை மற்ற பார்க்குறதுக்கு டிக்கெட்டுமே புக் பண்ணியிருக்கிறாங்க. எப்போ மார்ச் எட்டாம் தேதி சொல்லி டிக்கெட்டுமே புக் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது வரைக்குமே அவருக்கு இந்த மாதிரி ரிசைனேஷன் பண்ணுறதுக்கான விருப்பம் இல்லைன்றாங்க. ஆனால் ஒரு சந்தேகம் வந்ததுன்றாங்க. வெஸ்ட் பெங்காலில் போயிட்டு அங்கே ஒரு எலெக்ஷனுடைய வேலைகள் எல்லாத்தையும் பார்க்குறாரு, பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. பட் வெஸ்ட் பெங்காலோட அந்த தே கூட்டத்தில் கலந்துக்கிட்டு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிருக்கு அந்த வெஸ்ட் பெங்கால் கூட்டத்தில். கொஞ்சம் ஏதோ சம்திங் நடந்திருக்கிறது. அவர் வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல, வேறு எதுவுமே பண்ணல, அங்கிருந்து கிளம்பி வந்தவர் தான் அதுக்கப்புறம் இது மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. அப்போ வெஸ்ட் பெங்கால் அவர் எங்கேருந்து கிளம்பி வந்ததுக்கு இன்னொரு காரணங்கள், அதாவது தொடர்ந்து ஒரு சில அறிக்கைகள்லாம் பார்த்தோன்னா வெஸ்ட் வேறு, அதாவது இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே இந்த அளவுக்கான ஒரு அறிவிப்பு கிடையாது. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் மட்டும் எந்த ஆஃபீஸராவது யாராவது கொஞ்சம் நீங்கள் இசை கொஞ்சம் இமை பிசுகுனா கூட, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நடந்தீங்கன்னா கூட அவ்வளோதான் வார்னிங் கொடுப்பாங்க. வேறு எந்த மாநிலத்தில் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த அறிவிப்பெல்லாம் பயங்கரமாக வந்தது. வெஸ்ட் பெங்கால் திருப்பி திருப்பி இன்ஸ்டிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. வேறு ஏதாவது நெருடல்கள் இருக்குமா அப்படின்றது இந்த இடத்துல கேள்விக்குறி போட்டுக்கலாம். ஸோ இது எங்கே இது வரைக்கும் நடந்த விளக்கங்கள் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் ஃபுல்ஃபில் பண்ணிக்குவாங்க. நார்மலாகவே தேர்தல் முடிஞ்ச முடியறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை பார்த்துடலாம். நடப்பது ஜனநாயகமாக இல்லை வந்து எலெக்ஷன் மிஷனா இவிஎம் மிஷனான்னு சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வென்றது ஜனநாயகம் இல்லை இவிஎம் மிஷன் இன்னொரு பக்கம் வருவாங்க. சரி, எதுவோ ஒன்று என்னென்னா, இப்போ நானூறு சீட்டு புக் பண்ணுறாங்க. புக் அப்படின்னா நாங்கள் எங்களுடைய டார்கெட் பிஜேபி நானூறு தொகுதி அப்படின்றாங்க. அதை தாண்டி நானூறு தொகுதிகளை இவங்க ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் எலெக்ஷன் கமிஷனை மாற்றி மாற்றி இப்படி வச்சுருக்காங்கன்னு எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. இது எல்லாம் யார் எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.